Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையில் கோமேதகமே குறையகற்று என்ற இரண்டாம் பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். நின் பக்கல் அன்பிலா பாவியர் படு துயரம் நின் அடியார் தாமுறுவதும் நினை என்றும் மறவாத புண்ணியர் பெரும் செல்வம் நிர்மூடர் தான் பெறுவதும் அன்புடன் நல்லறம் செய் தருமசாலிகள் அல்லலால் மனம் நோவதும் அறம் தனை மறந்திடும் அசத்திய பேய்கர் அகமகிழ்ந்தே வாழ்வதும் உன் மகிமையோ அல்லது கலியுகப் பெருமையோ? உனையன்றி அணு அசையுமோ? உலகினில் கண்கண்ட மெய்யான தெய்வமே, உயர் பரங்குன்றில் உறைவாய். வன்பகை சூர்வேர் களைந்தது போல் என் பகையை மாற்றிடும் வடிவேல்வலா வண்ணமயில் வாகனா பொன்னேரகப் பதியில் வளர் சாமிநாத குருவே என்று அழகுற அமைகிறது. சூரன் பதுமன் என்ற இரண்டு அரச குமாரர்களும் முருகனிடம் வரம் பெற்று அவனுடைய சேவலும் மயிலுமாக விரும்பினர். இடையில் அவர்களின் தவம் தடம் புரண்டு விட்டது. இருவரும் ஒன்றான சூரபதுமன் தேவர்களின் கடும் பகைவனாகிவிட்டான். சூரபத்மன் அவர்களை தன் வன்முறையால் பெரிதும் துன்புறுத்தினான். ஆதலால் அவனை தேவர்களின் வன்பகை என்றார். சூரனின் குலம் முழுவதையும் ஆறுமுகன் அழித்தான். அதாவது அசுரரின் பகை உணர்வை வேருடன் அழித்தான். அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக என அழைக்கிறார் கந்தசஷ்டி கவசத்தில் தேவராய சுவாமிகள். அமரர் மிக வாழ அசுரர் கிளை வாட்டினான் என்பார் அருணகிரிநாதர். இறுதியில் சூரன் முருகனை நேரில் எதிர்கொண்டு மாயப் போரிட்டான். மாமரம் ஆகிய சூரபதுமனை இரு கூறாக்கி தன்னிடம் சேவலும் மயிலுமாய் வைத்து கொண்டான் முருகன். தட்சிணாமூர்த்தி காட்டும் சின்முத்திரையின் விரிவே கந்தபுராணக் கதை. ஆணவம், கண்மம், மாயை என்ற மும்மலம் நீங்கி பசுவாகிய உயிர்கள் பதியாகிய இறைவனை சேர வேண்டும் என்பதே சின்முத்திரை உணர்த்தும் தத்துவம். ஆணவ மலத்தின் உருவம்தான் சூரபத்மன், கண்மத்தின் வடிவம் சிங்கமுகன், மாயையின் உருவம் தாரகன். இம்மூவரையும் முருகன் அழித்து தேவர்களை காத்தான். மும்மலங்களால் அல்லல் எய்தும் உயிர்களை ஆறுமுகனின் கருணை உய்விக்கிறது என்பதே தெளிவான கருத்து.
சூரபத்மன் அவனுடைய தம்பிகள் மற்றும் அசுரகுலத்தோர் அனைவரையும் வேருடன் அழித்தது போல் நம்முள்ளே இருக்கும் அசுர இயல்புகளை அடியோடு அழித்து நம்மை காக்க வல்லவன் முருகன். ஞானத்தின் வடிவான வேலாயுதத்தின் முன் தீயவை யாவும் தீயினில் தூசே போல் அழிகின்றன. ஆதலால் நவரத்தின மாலையின் இரண்டாவது பாடலில் வன்பகை சூர்வேர் களைந்தது போல் என் பகையை மாற்றிடும் வடிவேல் வலா என்று அழைக்கிறார். முருகன் பகையை அழிக்கவில்லை, அவர்களை மாற்றினான். அதாவது சூரபத்மனை சேவலும் மயிலுமாக மாற்றினான். அடியவர் எவரும் தமது பகைவர்கள் அழிய வேண்டுமென்று எண்ணமாட்டார்கள். அவ்வகையில் நவரத்தின மாலை ஆசிரியரும் என் பகையை மாற்றிடும் வடிவேல் வலா என்று குறிப்பிடுதல் போற்றத்தக்கதாக அமைகிறது. சூர்முதல் தடிந்த சுடரிலை நெடுவேல் உடையவன் என்றும் மாமுதல் தடிந்த மறுவில் கொற்றத்து எய்யா நல்லிசை செவ்வேற்சேய் என்றும் திருமுருகாற்றுப் படையில் சூரனை வேருடன் அழித்த செய்தி உரைக்கப்பட்டுள்ளது. வெற்றியுடன் திரும்பிய கொற்றவைச் சிறுவன் முருகன் திருப்பரங்குன்றத்தில் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்டான். திருப்பரங்குன்றமே முருகனின் முதல் படைவீடு. போரில் வீரத்தை காட்டி வெற்றியுடன் திரும்பி திருமணம் செய்து கொள்வது பண்டைய தமிழ் மரபு. தமிழ் மகளிர் வீரம் நிறைந்த ஆடவனையே விரும்புவர். தமிழ்க் கடவுள் முருகனும் வீரம் விளைத்து திரும்பியிருந்தான். சக்தி சமேதராக இருக்கும் பொழுது கடவுளர் எவரும் சம்ஹாரத் தொழிலில் ஈடுபடுவதில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. திருப்பரங்குன்றத்து முருகனுக்கு வாழ்த்துச் செய்யுள் பாடிய கந்தபுராண ஆசிரியர் கச்சியப்பர் விருப்பரங்கு அமரிடை விளங்கக் காட்டிய திருப்பரங்குன்றம் அமர்சேய் என்கிறார். குன்றமர்ந்து உறைதலும் உரியன் என்று திருமுருகாற்றுப் படையும் கூறுகிறது. சுவாமிமலை நவரத்தின மாலையும் உலகினில் கண்கண்ட தெய்வமே உயர் பரங்குன்றில் உறைவாய் என்று போற்றுகிறது. கலியுக வரதன் என்றும் கண்கண்ட தெய்வம் என்றும் போற்றப்படும் முருகன் உயர் பரங்குன்றில் உறைகிறான் என்கிறார். திருப்பரங்குன்று மிக உயர்ந்த மலையன்று. எனினும் அங்கு முருகன் திருமணக் கோலம் கொண்டான். அவனுடைய பெற்றோர் எழுந்தருளி சிறப்பித்த திருத்தலம். அமரர்கள் முனிவர்கள் அத்தனை பேரும் வந்திருந்த தலம். முசுகுந்தன் முதலான அடியார் பலரும் கூடிய தலம். ஆதலால் உயர் பரங்குன்று என்று சிறப்பித்தார். அல்லாதார் மடியவும் நல்லார் வாழவும் போரிட்டு வென்று திருமணக் கோலமும் கொண்டு அருள் பாலிக்கும் திருப்பரம் குன்றமர் முருகனே நான்காம் படைவீடான சுவாமிமலையிலும் வீற்றிருக்கிறான்.
ஆனால் இப்போது ஏன் மாறுபட்ட செயல்களும் விளைவுகளும் நிகழ்கின்றன? உன்னிடம் சிறிதும் அன்பில்லா பாவியர் படவேண்டிய அல்லல்கள் உனது அடியார்கள் ஏன் அடைகின்றனர்? உன்னை சற்றும் மறவாத புண்ணியசாலிகள் அடைய வேண்டிய பெரும் செல்வச் செழிப்பை நிர்மூடர்கள் ஏன் எய்துகின்றனர்? அன்பு கொண்டு நல்ல அறச்செயல்களை புரிந்து வாழும் தர்மவான்கள் ஏன் துன்பத்தால் மனம் வாடுகின்றனர்? அறத்தை அடியோடு மறந்து பொய்யே முதலாய்க் கொண்ட பேய் போன்ற தீயோர் மனமகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனரே. சுவாமிநாதா, இதன் காரணம்தான் என்ன? இதுதான் உனது மகிமையோ அல்லது இக்கலியுகத்தில் இவ்வாறுதான் நடக்குமோ? முருகா, உனையன்றி உலகில் அணுவும் அசையாது என்றிருக்க ஏன் இந்த அவல நிலை? நீதான் அதற்கு காரணமா? ஏரகப் பெருமானே, என்ன உன் பதில்? ஆகிய வினாக்களை எழுப்புகிறது இப்பாடல். ஆம், இவை நம்மில் பலர் அவ்வப்பொழுது கேட்கும் வினாக்கள்தாம். பணம், பதவி, செல்வாக்கு, துணிச்சல் இருந்தால் போதும், எதையும் சாதித்து விடலாம். சிறிய தர்மத்திற்கும் பெரிய விளம்பரம். அரிய தர்மங்கள் புரிவோரின் பெயர் கூட வெளியே வருவதில்லை. கல்வி, வேலை, அன்றாட தேவைகள் என்று அல்லல் படும் ஏழை எளிய நடுத்தர மக்களின் அவல நிலை, எங்கும் தலைவிரித்தாடும் வன்முறை என்றெல்லாம் நாம் அங்கலாய்க்கிறோம். இதே கவலையை நைமிசாரண்யத்தில் வேள்வி நடத்த கூடியிருந்த முனிவர் பெருமக்கள் அன்றே தெரியப்படுத்தினர். இனி கலியுகம் பிறக்கப் போகிறதே, அதில் வரப்போகும் இடர்களை களைந்து கொள்ள எதுதான் வழி என்று அம்முனிவர்கள் வியாசரை கேட்டனர். கருணை மிக்க வியாசர் கந்தஸ்ய கீர்த்தி அதுலாம் கலிகல்மஷ நாசினீம் என்று கூறுகிறார். அதாவது கந்தனின் புகழ் ஒன்றுதான் கலியுக கொடுமைகளை களைய வல்லது என்றார். கந்தஸ்ய கீர்த்தி என்பது சிந்திப்பதற்குரியதாக உள்ளது. கலியுகத்தில் முருகன் கண்கண்ட தெய்வமாக விளங்குவான். ஆனால் அவன் நேரில் போர்க்களம் புகுந்து பகையை அழிக்க தேவையில்லை. அவனுடைய புகழே கலியின் கொடுமைகளை அழிக்கும். அருணகிரிநாதரும் அதனை நன்கு உணர்ந்து திருப்புகழ் என்ற முருகன் புகழ்பாட்டை பாடி அருளினார். கந்தனின் புகழை பாடி கலியின் கொடுமைகளில் இருந்து விடுபட நமக்கு கிடைத்த மற்றொரு எளிய நூலே சுவாமிமலை நவரத்தின மாலை. அதனை ஓதி கலியை வெல்வோம். திருமணக் கோலம் கொண்டு திருப்பரங்குன்றில் உறைபவனாக சுவாமிநாதனை அழைக்கும் இப்பாடலை பாராயணம் செய்திட தடைப்பட்ட திருமணங்களும் விரைவில் நிறைவேறும். நாளைய நிகழ்வில் முத்துக்குமரனே முழுமுதல் என்பது குறித்து நாம் சிந்திப்போம்.
இன்றைய நிகழ்வில் கோமேதகனே குறையகற்று என்ற பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.